ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் குலதெய்வத்தை கனவுல கண்டால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இரவு தூங்கும் போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது கனவு தோன்றுகிறது. அந்த கனவுகள் நமது ஆழ் மனதில் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக காணப்படும். அப்படி நாம் காணக்கூடிய கனவுகளில் சில கனவுகள் வந்து ஞாபகம் இருக்கும், சில கனவுகள் முழுமையாக வந்து ஞாபகம் இருக்காது. கனவு முழுமையாக நினைவில்லாட்டியும் அதன் தாக்கம் இருக்கும். கனவுல வந்த நிகழ்வுகள் நமக்கு நடப்பது போன்றும் தோன்றும். அது மட்டுமில்லாமல் நாம காணும் கனவிற்கு பலன்களும் வந்து இருக்கிறது. நாம ஒவ்வொரு கனவும் நமக்கு ஏதோ ஒரு செய்தியை வந்து உணர்த்தும் வகையில தான் அமையும். அதாவது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை உணர்த்தி கவனமாக இருக்கணும் என்பதையும் வந்து சில கனவுகள் உணர்த்தும். அந்த வகையில தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது குலதெய்வத்தை கனவுல கண்டால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபடுபவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தை கனவுல காண்பதால் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வந்து இருக்கிறது. அதை வந்து உணர்த்துகிறது. வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியை வந்து கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக முடியும் என்பதையும் குறிக்கிறது. அதுவே வந்து குலதெய்வத்தை வழிபாட்டை வந்து நீங்கள் சரியாக நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் உங்கள் கனவுல குலதெய்வம் வரும். அப்படி வந்தால் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் என்பதை வந்து குறிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலையின் காரணமாக குலதெய்வத்தை மறந்து விட்டாலோ அதனை வந்து நினைவுபடுத்துவதற்காக கூட குலதெய்வம் கனவுல வந்து வருவது உண்டு. குலதெய்வ கோவிலில் வந்து கனவுல வந்து கண்டால் நீங்கள் மனதில் நினைக்கிற காரியம் நல்லபடியாக முடியும் என்பதை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த செயல்கள் கூட நிறைவேறும் என்பதையும் குறிக்கிறதுன்னே சொல்லலாம். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது போல கனவு கண்டாலே உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும் என்பதையும் உணர்த்துகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.